உண்மையிலுமே பூமி வாங்கினா இது மாதிரி ஒரு லேண்டு வாங்குங்க. ஒரு அருமையான லேண்டு ஏழு ஏக்கரை விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல தசௌரியம். திருமூர்த்தி மலை வந்து பார்த்திங்கன்னா திருமூர்த்தி மலையிலேருந்து அந்த பிஏபி தண்ணி அருமையாக பாயுதுங்க. கிணறு, போரு, சர்வீஸு சகல வசதியுமே இருக்குதுங்க. உங்களுக்குள்ளே வந்து இந்த லேண்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு அஞ்சரை ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்புங்க. இப்போ நம்ம வீடியோவில் தெரியுது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு ஒன்றரை ஏக்கரை வந்து பிளைன் லேண்டு. அது வந்து பார்த்திங்கன்னா வந்து பீட்ரூட் வந்து நடவு போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா உழவு ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இப்போ நம்ம உள்ளே போயிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம காட்டுக்குள்ளே எல்லா பக்கமும் போய் வர்றதுக்கு இது மாதிரி பாதை இருக்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர் ஒன்று போட்டு அதில் சப் இறக்கி இருக்கிறாங்க. அதில் வந்து டிடி சுவிட்ச் வச்சு வந்து பார்த்திங்கன்னா சப்புலேருந்து டேரெக்டாக வந்து தண்ணி வந்து கிணத்துக்கு விட்டுருக்குறாங்க. மொத்த ஏரியா வந்து ஏழு ஏக்கரு. ஏழு ஏக்கரில் வந்து ஒரு ஒன்றரை ஏக்கருங்க வெறுங்காடு. பாருங்கள், சின்ன வயசு, நல்ல காப்பு. எல்லா மரத்துலேயும் ஒரு மரத்தையும் கூட நீங்கள் குறை சொல்ல முடியாது. எல்லா மரத்துலேயுமே இந்த அளவுக்கு காப்பு இருக்குது. நீங்கள் வந்து லைவாகவே செக் பண்ணி பார்க்கலாங்க. அதாவது வீடியோவில் காட்டுறக்கோசரம் வந்து நல்லா காப்பில் இருக்கிறது மட்டும் ஒரு சிலர் காட்டுவாங்க. நம்ம அப்படி இல்லைங்க. எல்லா மரத்தையுமே ஆவரேஜாக தான் காமிச்சிருக்கிறேன். எல்லா மரத்துலேயுமே நல்ல காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டியிலேருந்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அம்மாபட்டி போகிற வழியில் இந்த தோப்பு வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது நாற்பத்தஞ்சு அடி பஞ்சாயத்து தடம். அது மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து வாஸ்து பிரகாரம் இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு வந்து ஃப்ரீ சர்வீஸு, கிணறு கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சரை ஏக்கரை நல்ல காப்பு மரம். இதில் ரெண்டு பக்கம் உங்களுக்கு ஃபென்சிங் வந்துருங்க. மேவரத்தலையிலும் ஃபென்சிங்கு பாருங்கள். இது தெம்பரத்தலையில் வாட்டிருக்கிற தெம்பரத்தலையிலும் ஃபென்சிங் வந்துரு. ஒரு அளவான சாலை. இதில் வந்து பக்கத்துலேயே மாடு கட்டுற மாதிரி பண்ணி வச்சுருக்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க கிணறு. கிணறு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்து கிணறுக்கு பெரிய கிணறுங்க. உங்களுக்கு போரை பொறுத்த வரைக்கும் அந்த சப்பில் எந்த ஒரு வறட்சியிலையுமே தண்ணி வந்து தீராதாமாங்க. அந்த அளவுக்கு வந்து சப்பில் தண்ணி விடுவாமா. நான் வீடியோ எடுக்கும்போது கரண்ட் இல்லைங்க, அதனால் சப் போடுறதை காட்ட முடியல. பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா கிணறுங்க. ஒரு அருமையான கிணறு. நல்லா அந்த காலத்துலேயே பெரிய பெரிய வேட்டு வச்சு ஜம்முன்னு நல்லா கல்லுலேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு பாம்பேரி கட்டி வச்சுக்கிறாங்க பாருங்க. உன்னி ஒரு பத்து நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெறுங்காடு பூரா பீட்ரூட் போட்டிருப்பாங்க. நல்லா அருமையாக இருக்குதுங்க. பாருங்க, இப்போ உழவு ஓட்டிகிட்டு இருக்கிற காட்டுறேன் பாருங்க. இதை இந்த பூமி தான். இது வந்து பீட்ரூட் போட்டுருவாங்க. இந்த பூமியோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை ஐம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. அனுசரித்து பேசல. பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.